ஈவே ராமசாமி குறித்து நான் சீமான் அவர்கள் பேசியதற்காக நான் சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு இன்றைக்கு இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு டான்னு முற்றுகையிட்டுருவோம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல இந்த பெரியாரிய தோழர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டங்கள்லாம், அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள், அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் வந்து மணியாச்சு, பத்து மணியாச்சு, என்னடா இன்னும் வீட்டு போட்டு வரல அப்படின்னு தம்பிமார்கள்லாம் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்காங்க. வெறி கொண்டு வெறி பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்போ வருவீங்க அப்படிங்கிறத முதல்ல அந்த தோழர்கள் முதல்ல கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டை பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை மணிக்கு தான் கரெக்டாக வருவோம் அப்படின்னு. என்னப்பா என்ன டைமிங் கீப் பண்ண மாட்டேங்கிறீங்க? மணி என்னாச்சு? பத்து மணிக்கே வீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? காணா, இன்ன வரைக்கும் காணா. என்னங்கடா அப்புறம் நேரத்தை கடைப்பிடிக்கிறீங்க சரியா? ஓ, ஆள் வரலங்க பார்க்குறீங்களா நீங்கள்? எப்படி வருவாங்க? அவங்களுக்கு இரநூறுவா கொடுத்து கூப்பிடணும். இன்னொன்று, இந்த கூட்டம், இந்த முற்றுகை போராட்டம் என்பது வேறு மாதிரியான ஒரு போராட்டம். அங்கே என்னென்ன நடக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்காரங்க அண்ணன் சீமானுடைய வீட்டு வாசலில் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு ஒரு முந்நூறு பேர் சேர்ந்துருக்காங்களாம். நம்ம அங்கிருந்த கள ஆய்வு அடிப்படையில் வந்து சேர்ந்துருக்காங்களாம். பல பத்திரிகையாளர் நம்ம ஐயா ஏகலைவன்லாம் உள்ளதே இருக்காப்புல உள்ளதே இருக்காப்புல பல நம்ம உறவுகள் எல்லாம் போயிருக்காங்க. நமக்கு ஒரு வருத்தம், சென்னையில் இருக்க அண்ணன் வீடு, சிவகங்கையில் இருக்கக்கூடிய அண்ணன் வீடு ஒன்று இருக்குப்பா, அவங்க சொந்த வீடு, பூர்வ வீடு, அங்கே ஒரு முற்றுகை போடுங்க. நாங்களாம் எங்கள் ஊருக்காரங்க சேர்ந்து போய் நிற்கிறோம். ஈரோடு பரப்புரைக்கு போகிறதுக்கு நாங்கள் செலவு பண்ணுறதா இல்லை இங்கே தான் நாங்கள் சென்னைக்கு வர்றதுக்கு செலவு பண்ணுறதா? என்னடா அப்படி பண்ணுறீங்க இந்த டைமில் போயிட்டு? தேர்தல் பரப்புரைக்கு நாங்கள் காசு இல்லாமல் இருக்கோம். ஆ உறவுகளை நினைக்கிறோம் நீங்கள் சில பேர், என்னடா தம்பி இது மாதிரி நீலாம் போகலையா அப்படின்னு. ஏங்க நான் சிவகங்கைங்க, சென்னைக்கு போகணும்னா அதுக்கு ஒரு ஒரு இங்கேருந்து போயிட்டு இருக்க ஒரு எட்டு மணி நேரம் செலவாகும். அதுக்கு ஒரு பெரிய தொகை இருக்குது, சும்மா கிடையாது. ஈரோடு பரப்புரைக்கு வேறு போகணும், அப்போ எங்கிட்டு செலவு பண்ணுறது? சரி, அதனால் நம்ம அண்ணாங்கள்லாம் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குறாங்கன்றக்காண்டி நம்ம போக முடியாத சூழல். இதனால ரொம்ப வருத்தம். அந்த ஒரு நம்ம ஆளுங்கள்லாம் சேர்ந்து நிற்கும் போது பார்க்குறத அங்கே போய் நம்ம இல்லையே அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. என்னை போன்று யாரெல்லாம் வருத்தத்தில் இருக்கீங்க? வாங்க நம்முடைய வருத்தங்களை கொட்டி தீர்த்துக்கிறோம். என்ன மாதிரி களம் போயிட்டுருக்கு, அண்ணன் சீமானுடைய வா வீட்டு வாசலில் என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பகுதிகளில் காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு. இரநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றக்காக. ஏன்னா அந்த மே பதினேழுல அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு எப்படி எப்படி பார்த்தாலும் இருபது முப்பது பேர் வந்துருவாங்க சேர்ந்து. நாம் தமிழ் கட்சிக்காரங்க இங்கே இரநூறு முப்பது பேர், இரநூறு மூணு பேர் இப்போதைக்கு கூடியிருக்காங்க. இன்னும் டைம் இருக்குங்க. உங்களுக்கு தெரியும், நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து ஐம்பது பேர் வந்து குயிக்காக இருக்காங்கன்னா ஐம்பது பேர் பொறுமையாக போவோம், அவங்க சாப்பிட்டு வரதுக்கு லேட் ஆகும், நம்ம சரியாக போய் நின்றோன்னு பத்து மணி பதினொரு மணிக்கு வரக்கூடிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம்னா இனிமேல் வரும். வந்துச்சுன்னா என்ன சிக்கலாக தெரியுமா என்ன சிக்கலாக தெரியுமா ஆனால் சீமான் மீது தான் வந்து இங்கே இந்த எல்லாரும் வருத்தப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் நூறு பேருக்கு சாப்பாடு சொல்லியிருப்பீங்க, ஐநூறு பேர் வந்து நிற்பான். அப்போ சாப்பாடு என்ன செய்யுது? இப்போ என்ன பண்ணுறது? கட்சிக்காரங்க சொல்கிறேன் நான், கட்சிக்காரங்க தம்பிமாரெல்லாம் வந்து பாசத்தோடு நிற்பாங்கல்ல, எங்கள் அண்ணன் வீட்டை முற்றுகையிட வந்தவன் வேண்டா அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்து நிற்பாங்கல்ல. காலையிலே பார்த்தேன் பல அண்ணங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ப- பத்திரிகையாளர்கள்ட்ட. அதில் சொல்கிறாங்க பாருங்க, கட்டையோடு வந்து நிற்கிறோம். எதுக்கு கட்டையை வச்சுருக்கீங்க? சும்மா தற்காப்புக்கு வச்சுருக்கோங்க. என்ன அடுப்பறிக்க வச்சுருக்கோங்க. அடுப்பு ஒழுங்கா சமைச்சிட்டு இருக்காங்க, அது வேலைனா உடனே இந்த கட்டையை வச்சுருவோம்ல, அப்படியே கொல்லி கட்டையோட வச்சுருவோம்ல, சேர்த்து வச்சுருவோம்ல அப்படின்றாங்க. அப்போ கட்டையோடு நின்றுக்கிட்டு காத்து கொண்டு இருக்காங்க. அந்த கட்டை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டதுக்கு அண்ணன் சீமான் அவர்களே தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அடுப்பறிக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு காமெடியான ஒரு ஒரு ஜாலியான ஒரு விஷயமா நடந்து கொண்டு இருக்கு. அப்போ அந்த மே பதினஞ்சு அமைப்பை சேர்ந்தவர்கள், அந்த முப்பத்தெட்டு அமைப்புகள் சேர்ந்து நாங்கள் பெரியார் அமைப்புகள்லாம் சேர்ந்து சீமானுடைய வீட்டை முற்றுகையிட்டோம்னு சொல்றீங்களா, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏன்னா இங்கே சாப்பாடு முடிஞ்சு போயிடும். நீங்கள் வேணால் வந்து சாப்பிட்டு வேணா போங்க, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் நம்ம நம்ம ரெண்டு நாள் முன்னாடி போட்டோம், அதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டோம், தொடர்ச்சியாக காணொலி பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்லக்கூடியது என்னவா இருக்கும்னா, காவல்துறை இந்த கூட்டத்தை நான் சீமானுடைய வீட்டு கிட்டக்கே விடாது. அதை மீறிய தப்பிச்சு பிச்சு வேணா நாங்கள் நைஸாக போய் நான் சும்மா விட மாட்டேன்னு வந்தால் தம்பிமார்கள் விட மாட்டார்கள். வெறி கொண்டு போயிருக்காங்க. உண்மை சொல்லிடுறேன், எனக்கு எனக்கு உடம்பு வச்சு உடச்சி வச்சுக்கிறேன். வெறி கொண்டு போயிருக்காங்க. இந்த பெரியார் கிரியார் தூக்கி தூக்கிட்டு வேணா வீட்டுக்கிட்ட வந்தா வந்து முழக்கம் போறியா ஓடிப்போம். நாய் குறைச்சிட்டு போவோம்ல, நாய் குறைக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. கடிக்க வந்துச்சா என்ன செய்வோம், நம்ம கல்லால் அடிப்போமா மாட்டோமா? அந்த மாதிரி வெறி கொண்டு போய் நாம் தமிழ் கட்சிக்காரங்க தம்பிமார்கள்லாம் இங்கே நிற்கிற நிற்கிறாங்க. அதுவும் காலைல வேறு அண்ணன் அண்ணி வீட்டில் வந்து நல்லா அண்ணன் அண்ணன் வீட்டில் தான் அண்ணி சமைச்சு நல்லா போட்டுருக்காங்க போல சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா. அது காலையிலே அசைவமா, வயிற்றுச்சலாக இருக்குங்க. காலையிலே அசைவமா, காலையிலே அசைவ சாப்பாடு போட்டிருக்காங்க. நல்லா சாப்பிட்டுட்டு கிடா கறியை வச்சு இழுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா. அப்போ சிக்கிறாதீங்கடா, வெறி கொண்டு போயிருக்காங்கன்னா சாப்பிட்டு தெம்பா வர இருக்காங்களாடா, சிக்கிறாதீங்க. நான் வந்து சும்மா தலையில தான் குதிப்பேன்னு காவல்துறைக்கு டிமிக்கி கொடுத்துட்டு எங்கடா சந்து முதல்ல போயிட்டு நான் சீமான் வீட்டுக்கு போயிருன்னு சொல்லி போனீங்கன்னா அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைப்பா, நாங்கள் பொறுப்பு இல்லை. இது வந்து இவங்க இன்னும் முற்றுகையிடலை, அதற்கு முன்னாடி பேசக்கூடிய காணொலிங்க, நல்லா பார்த்துக்கணும். அதற்கு முன்னாடி பேசக்கூடிய காணொலி. அண்ணன் சீமான் வீட்டு வாசலில் இப்போ இரநூறு தம்பிமார்கள் இருக்காங்க குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன். இப்போ நான் பேசிட்டு கூடிய நிலையில் வந்து நேற்று நிறைய பேர் சேர்ந்துருக்கலாம். இங்கே வந்து சென்னையில் சென்னையில் இருக்கக்கூடிய சுற்றி சுற்றுவாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஏறக்குறைய வந்துட்டாங்க. தமிழ் தேசியவாதிகள் வந்து பெருமளவுக்கு அமைப்பு கடந்து கட்சி கடந்து பலரும் ஆதரவு கொடுக்குறாங்க. நேற்று இவர் நம்ம அண்ணன் மகேஷ் நாயர் கூட ஒரு வீடியோ கொடுத்தாரு, நாளைக்கு நான் போகிறேன் வாங்க அப்படின்னு ஜிம்மில் இது பண்ணுற மாதிரி. சீமான் ஜிம்மில் இருக்காங்க. இப்போ என்ன காமெடினா, டேய் எதுக்குடா இவங்க அடிக்கிறதுக்கு கட்டலாம் அப்படின்னு சீமான் அண்ணன் தம்பிமார்களை போது கேட்குறாரு. இவங்களை அடிக்கிறதுக்கு எதுக்குடா கட்ட அப்படின்னு தம்பிமார்களை என்னோட சீமான் அவர்கள் கேட்கிறார். ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்த காலையில் பேட்டியில், இவங்களுக்கு கட்டணம் தேவையா, இவன் ஒரு ஆளான்ற மாதிரி கேட்டிருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட் இருக்குல்லைங்க, left hand left handle deal பண்ணுறாருங்க. இந்த பெரியாரி அமைப்பு இருக்காங்களா இவங்கெல்லாம் அப்படி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. நாங்கள் மோதாத மெயின் ரவுடியோட இந்த அல்ல கையோட தான் எங்களுக்கு சண்டை போட்டு நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலைங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காரு. அதில் சில பேர் சொல்கிறாங்க, எப்பா நாம் தமிழ் கட்சிக்காரங்க பயந்துட்டு தான் எத்தனை போலீஸை கூப்பிட்டுருக்கீங்க. டேய் நாங்கள் எங்கடா பாதுகாப்பு கேட்டோம், நாங்கள் பாதுகாப்பு கேட்டோமா? காவல்துறை எங்களை வந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோமா? நாங்கள் கேட்கல, இவங்க தான் போய் அனுமதி கேட்குறாங்க. இந்த காவல்துறையிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் முற்றுகையிட போகிறோம்னு அனுமதி கேட்குறாங்க.
மனு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இத்தனாம் தேதி தான் பண்ண போகிறோம்னு ஒரு பேர் அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அப்போ பெரிய இந்த அளவுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய இந்த கூட்டம், இந்த பெரியாரிய கூட்டம் இருக்காங்க, இவங்க தான் போலீஸ் போலீஸ் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. நீ சரியான ஆளாக இருந்தால் சொல்லாம கொள்ளாம வந்து நிற்க வேண்டியதானே, வீட்டு வாசலில் நிற்க வேண்டியதானே? ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி சொல்லி ஆர்கனைஸ் பண்ணி மொத்தமாக திரட்டிக்கிட்டு வந்து தான் நாங்கள் நிற்போம் அப்படின்னா இது இவங்க தான் போலீஸை வந்து கூப்பிட்டு நிப்பாட்டுறாங்க. போலீஸை கூப்பிடாம நிப்பாட்ட வேண்டியதானே? தைரியமான ஆளாக இருந்தா நீங்கள் தானே போகிறீங்க. பெரியார் அமைப்பு தான் போய் நிற்கிறாங்க காவல்துறைட்ட. எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒன்றும் பாதுகாப்பு கேட்கல. பாதுகாப்பு கேட்காம தான் பாதுகாப்பு நாங்கள் வந்து நிற்கிறோம். தம்பிமார்கள் வந்து நிற்கிறாங்க இந்த இடத்துல. எங்களை மீறி தான் நீ வீட்டுக்குள்ளே போனோம். வீட்டில் போயிடுவே நீ, வீட்டு வாசலுக்கு வந்துடுவே நீ, வந்துடுவியாப்பா? இப்போ என்ன சரி தெரியுமா, போலீஸ்லாம் வீட்டாக கூப்பிட்டு வச்சுக்கிட்டு விடமாட்டோம் விடமாட்டோம் சீமானே விடமாட்டோம்னு அங்கேருந்து கத்துவாங்க. நம்ம மரங்கள் நம்ம தம்பி மரங்கள் எப்படி தெரியுமா, போறா டேய் விட போறா டேய் எங்கே சோக்கரா அப்படின்னு சிரிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அவங்கள அப்படியே கைது பண்ணி வண்டியில் ஏற்று வண்டியில் வண்டியில் கிளம்பு அப்படின்னு ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கு நடக்க போகுது. பெருசாலாம் ஒன்றும் நடக்காதுங்க. அதை மீறி எவனா உள்ளே வந்தானா செருப்படி உறுதிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். செருப்படி உறுதி நான் அன்னிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இனிமேல விட்டு வைக்கிறதா ஐடியா இல்லை. பரவாயில்ல, தம்பிமார்கள் வந்து இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய வீட்டில் கூட்டிட்டீங்க. இது இனிமேல் விட்டுட்டு போக முடியாது. தமிழ் தேசிய தலைவர்களை எவனா பகைச்சிட்டு இருந்தீங்கன்னா விடமாட்டேன்டா. பல அமைப்பு தலைவர்கள் இன்றைக்கு அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக தமிழ் தேசியவாதிகள் நின்றுருக்காங்க. அவங்க அனைவருக்குமே உண்மையில் நன்றி. இனிமேலும் தமிழ் தேசியவாதிகளை வந்து நம்ம எந்த ஒரு தமிழ் தேசியவாதியுமே நம்ம விட்டு கொடுக்க முடியாது. எவனுக்கு என்ன பிரச்சனாலும் சரி ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நிற்போம். இன்றைக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குங்கிறத நிரூபிச்சிருக்கோம். இனி இனிமேல் ஆட்டம் காட்ட முடியாது. திராவிடத்தை புழக்கக்கூடிய வேலையை தமிழ் தேசியவாதிகளும் தமிழர்களும் செய்வோம். இனிமே எங்களை மீறி தான் தமிழ் தேசியவாதிகளை தமிழ் தேசியவாதிகள் ஒரு குறைகள் நீங்கள் தரல ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமளவுக்கு தரல ஆரம்பிச்சிட்டாங்க. புரிதல் வர ஆரம்பிச்சிச்சு. இது தமிழ் தேசிய கருத்தில் போய் சேர்ந்துருச்சு. இனி தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் தான் வர வேண்டும். அதற்கான எல்லா வேலையும் செய்வோம். நாங்களாம் இவ்வளோ பேர் இருக்கும்போதே நீங்கள் அண்ணன் அண்ணன் வீட்டில் போயிட்டு நீ சவுண்டை கொடுத்துருவோம்னா அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு தான் நீங்கள் தமிழ் மரங்கள் திரண்டுருக்காங்க. நீ சவுண்டை கொடுத்து பாரு, அதுக்கப்புறம் பாரு தெரியும். பாருங்க ஒரு இதை பற்றி நான் அடுத்த அப்டேட்லாம் கொடுக்குறேன். இப்போதைக்கு நிலவரம் தான். சீமான வீட்டில் தமிழ் மரங்கள் இருக்காங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே இவங்க இன்னும் வரவே கிடையாது. அந்த அந்த சிக்னல் பக்கம் கூட காணாம ஆளை ரொம்ப வருத்தப்பட்ட தமிழ்மார்கள்லாம் இங்கே நம்ம தகவல் சொல்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்தது என்ன நடக்குதுங்கிறத பொறுமையாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.